படமா இது? மொக்க கதை. சுட சுட கூலி படத்தின் விமர்சனம் இதோ. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் வெளியானது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் தியேட்டருக்கு வந்த ரசிகர்கள் படம் துவங்கிய முப்பது நிமிடத்திலேயே நெளிய துவங்கிவிட்டனர். ஏனென்றால் மொக்கை கான்செப்டில் ஒரு கதையை, சாரி அதாவது கதையே இல்லாமல் ஒரு படத்தை இயக்கி தனது மேதாவித்தனத்தை காட்டியிருக்கிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். ஹார்பரில் கூலி வேலை செய்யும் ரஜினியின் நண்பர் சத்யராஜ், அவர் கொல்லப்படுகிறார். அவரது மகள் ஸ்ருதிஹாசனை ரஜினி பார்க்க வருகிறார். அப்போது ஒரு பிளாஷ்பேக் வருகிறது. ஆராய்ச்சியாளரான சத்யராஜ் ஒரு மின்சார நாற்காலி கண்டுபிடிக்கிறார். அதில் யார் அமர்ந்தாலும் சில நிமிடங்களில் சாம்பலாகி விடுகின்றனர். அதை தெரிந்து கொள்ளும் வில்லன் குரூப் அவர்கள் கொல்லும் சடலங்களை இப்படி சாம்பலாக்க சத்யராஜை மிரட்டி பணிய வைக்கின்றனர். கப்பல் துறைமுகத்தில் தாதாவாக இருக்கும் நாகார்ஜுனாவின் அடியாள் சௌபின் சாஹிர் கொடூரமான கொலைகாரனாக இருக்கிறார். சத்யராஜை அவர்தான் கொலை செய்கிறார். கடைசியில் சத்யராஜின் மகள் ஸ்ருதிஹாசன் அல்ல, உண்மையில் ரஜினியின் மகள்தான் என்று தெரிய வருகிறது. நாகார்ஜுனா மகன் காதலிக்கும் பெண் சௌபீர் சாஹிர் மனைவியாக இருக்கிறார். இப்படி கதை எங்கெங்கோ போய் கடைசியில் உபேந்திரா, அமீர்கான் எல்லாம் வந்து ஒரு வழியாக முடிகிறது. படம் முழுக்க வெறும் பில்டப் தான். மத்தபடி ரத்தம், கத்தி, வெட்டு, குத்து, கொலை என படம் முழுக்க பீச்சி அடிக்கும் ரத்த வாடை மூக்கை பொத்திக் கொள்ள வைக்கிறது. ரஜினி ரசிகர்களை எப்பா ஆள விடுங்கடா சாமி என்று இடைவேளையின் போதே தெரித்து ஓட தயாராகிவிடும் சூழ்நிலைதான். படத்தில் பிளஸ் என்றால் வில்லன் கேரக்டரில் வரும் சௌபின் சாஹிர் மற்றும் அவரது மனைவியாக வரும் ரக்ஷிதா ராம் இருவரும் தான். ரஜினி அறிமுகமாகும் முதல் பாடலும் மோனிகா பாடலும் ரசிகர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துகின்றன. ரஜினியை காட்டும் போதே கையில் இரண்டு கத்திகளுடன் அவர் கரிமுட்டியில் சிக்கன் கறியை கொத்துக்கறி போடுகிறார். படம் பார்க்கும் ரசிகர்களின் மனநிலையும் கடைசியில் அப்படித்தான் ஆகிறது என்பதை இயக்குனர் லோகேஷ் அங்கேயே சிம்பாலிக்காக காட்டிவிட்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இந்த படத்தில் சடலங்களை எரிக்கும் வெட்டியான் கேரக்டரில் நடிக்க வைத்து வெச்சு செய்திருக்கிறார் கமலின் தீவிர ரசிகர் லோகேஷ் கனகராஜ் என்றுதான் ரசிகர்கள் விமர்சிக்கின்றனர். ஜெயிலர் போன்ற மாஸ் கேரக்டரில் நடித்த ரஜினியை இந்த படத்தில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வேஸ்ட் செய்துவிட்டார் என்பதுதான் உண்மை. படம் முழுக்க வன்முறையை தவிர வேறு எதுவும் இல்லை. இது பெண்கள், குழந்தைகள் மட்டுமல்ல, சினிமா ரசிகர்களே பார்க்க தகுதியற்ற ஒரு படமாகத்தான் இருக்கிறது.
திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு அம்சம். பல்வேறு மனநிலையில் தியேட்டர்களுக்கு வரும் ரசிகர்களை ரிலாக்ஸ் செய்து இரண்டரை மணி நேரம் அவர்களை மகிழ்வித்து அனுப்புவதே ஒரு சிறந்த படைப்பாக இருக்கும். தனக்கு முதுகில் அரிப்பு எடுத்தால் சொந்தமாக சொரிந்து கொள்ள சுகமாகத்தான் இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு என்றால் அது எரிச்சலாகத்தான் இருக்கும். ரசிகர்கள் விரும்பும் படைப்பை தராமல் எனக்கு இதுதான் பிடிக்கும் என ஒரு இரத்த களரி படத்தை கூலி என்ற பெயரில் லோகேஷ் கனகராஜ் எடுத்து வைத்திருக்கிறார். இந்த படத்தை கட்டாயம் பார்க்காமல் தவிர்ப்பது ரசிகர்களின் மனநலனை பாதுகாக்கும்.
உங்கள் dinaseval.